ayalaan, salaar போன்ற படங்களால் ஹீரோக்களுக்கு ஏற்படும் பாதிப்பு. உஷாரான தயாரிப்பாளர்கள். இப்ப வரக்கூடிய படங்கள் எல்லாமே பட்ஜெட்டை அதிகமா வச்சு ரொம்பவும் பிரம்மாண்டமா எடுத்துட்டு வராங்க. ஒரு காலத்துலலாம் tamil சினிமால சங்கர் சார் மட்டும்தான் பிரம்மாண்டமான படைப்பை கொடுத்துட்டு இருந்தாரு. மீதி டைரக்டர்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு அவங்களால முடிஞ்ச பட்ஜெட்டை வச்சு படத்தை எடுத்து முடிச்சிருவாங்க. ஆனா இப்போ எல்லாருமே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு சுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் அந்த படத்துல உள்ள கதையையும் தாண்டி ஹீரோ மீது வைக்கப்படக்கூடிய நம்பிக்கை. அந்த ஹீரோ நடிச்சா போதும்பா, கண்டிப்பா படம் ஹிட் அடிக்கும், போட்ட எல்லா காசையும் எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையில இருக்காங்க. ஆனா மக்கள் முன்னாடி மாதிரிலாம் இல்ல, ரொம்பவும் தெளிவா மாறிட்டாங்க. யார் ஹீரோவா நடிச்சாலும் சரி, படம் எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்தாலும் சரி, கதை நல்லா இல்ல, ஸ்கிரீன் பிளே நல்லா இல்ல, ஒருவேளை டைரக்ஷன் நல்லா இல்ல, நான் இருநூறு ரூபா கொடுத்து தியேட்டருக்கு போறேன், அந்த காசுக்கு அந்த படம் ஒர்த்தா இல்ல அப்படின்னா மக்களே இப்ப அந்த படத்தை ஈஸியாவே கழுவி ஊத்திடுறாங்க. அவங்க தியேட்டருக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டாவோ இல்ல ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவா ஏதாவது படத்தை கொடுத்தா மட்டும்தான் மக்கள் இப்போ ஹாப்பி ஆகுறாங்க. அது சின்ன பட்ஜெட் படமா இருந்தாலும் சரி, பெரிய பட்ஜெட் படமா இருந்தாலும் சரி, மக்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும்தான் எல்லாருமே ஹாப்பி ஆகுறாங்க. இதனால தயாரிப்பாளர்கள் எல்லாருமே இப்போ உஷாராயிட்டு வராங்க. சில தயாரிப்பாளர்கள் எல்லாருமே ஒண்ணு கூடி இனிமேலும் அதிகமான பணத்தை எந்த ஹீரோ மீதும் நம்பிக்கை வச்சு படத்துக்கு இறக்க வேண்டாம், கதைக்கு தகுந்தாற் போல ஒரு குறிப்பிட்ட பணத்தை மட்டும் செலவழிச்சா போதும். அதே மாதிரி தயாரிப்பாளர் சைட்ல இருந்து ஹீரோவோட சம்பளத்தை முடிவு பண்றதுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஹீரோ நூறு கோடி இருநூறு கோடி கேட்ட உடனே எடுத்து தூக்கி கொடுக்காம தயாரிப்பாளர் சைட்ல இருந்து இந்த படத்துக்கு ஏற்ப கதைக்கு ஏற்ப நடிகருக்கு என்ன சம்பளம் கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க யோசிக்க போறாங்களாம். இதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா சமீபத்துல sivakarthikeyan நடிப்புல வெளிவந்த ayalaan படமும் பிரபாஸ் நடிப்புல வெளிவந்த salaar படத்தையும் சொல்லலாம். முக்கியமா salaar படத்தை சொல்லியே ஆகணும். இந்த படம் கிட்டத்தட்ட முன்னூறு கோடி பட்ஜெட்ல வெளிவந்துச்சு. இந்த படம் வெளிவர சமயத்துல கேஜிஎஃப் மாதிரி இருக்க போகுதுப்பா, ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூல் பண்ண போகுது, அதனால பிரபாஸ் கேட்ட நூறு கோடி சம்பளத்தை அசால்ட்டா கொடுக்கலாம் அப்படின்னு தயாரிப்பாளரும் நம்பிட்டு இருந்தாரு. ஆனா படம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா கதை எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல, ஸ்கிரீன் பிளேவும் சரியா போகல. அதனால படம் கலவையான விமர்சனங்களை மட்டுமே வாங்கிச்சு. tamil இண்டஸ்ட்ரியில மட்டும் இல்ல, எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே இந்த படத்துக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல. அதே மாதிரி ஓடிடி தளங்களும் எதிர்பார்த்த தொகையை இப்போ எந்த படத்துக்கும் கொடுத்து அவங்க வாங்குறதுக்கு ரெடியா இல்ல. அதே மாதிரி தான் ayalaan படம். என்னதான் sivakarthikeyan நான் சம்பளமே வாங்கல அப்படின்னு சொன்னாலும் இந்த படத்தோட பட்ஜெட் மட்டுமே எண்பதுல இருந்து நூறு கோடியா இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த படம் வெறும் தொண்ணூறு கோடி மட்டும் தான் வசூல் பண்ணிருக்கு. இந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறமா ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே கதையை முடிவு பண்ணிட்டு தான் நம்ம சம்பளத்தையே பேசணும், இஷ்டத்துக்கு நூறு கோடி இருநூறு கோடின்னு எல்லா ஹீரோஸ்க்கும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால இப்ப இவங்களை தவிர மீதி ஹீரோஸ் எல்லாருமே இதுல பாதிக்கப்படுறாங்க. நம்ம tamil ஆடியன்ஸும் இப்ப ரொம்ப தெளிவாவே இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா சமீபத்துல வெளிவந்த குட் நைட் படமா இருக்கலாம், இல்ல போன வருஷம் வந்த டாடா, அதே வருஷம் வெளிவந்த அயோத்தி, இந்த மாதிரி படங்கள் எல்லாமே ரொம்பவும் கம்மியான பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படங்கள் தான். ஆனா லியோ ஜெயிலருக்கு ஏற்ப இந்த படங்களையும் நம்ம மக்கள் தலையில தூக்கி வச்சு ஆடினாங்க. ஏன்னா கதை கரெக்டா இருந்தா போதும், நம்ம மக்கள் அந்த படத்தை கண்டிப்பா பாராட்டுவாங்க.
கடைசி விவசாயி படமும் அப்படிதான். இறங்கும்போது அந்த அந்த அளவுக்கு பேரை வாங்காட்டாலும் அது இறங்கி முடிச்சு ஓடிடில வந்து அதுக்கப்புறமா நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி பார்த்து அந்த படத்தை எல்லாருமே பாராட்டினாங்க. இப்போ அந்த டைரக்டருக்கு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் வரும். இனிமே அந்த டைரக்டர் ஏதாவது படம் எடுத்தாரு அப்படின்னா, ஹே இவர் கடைசி விவசாயி படம் எடுத்த டைரக்டர்ப்பா, கண்டிப்பா இவர் படத்துக்கு போகணும் அப்படின்னு மக்கள் விருப்பத்தோட போவாங்க. சோ கதையை நம்பி தான் இனி காசு.